விஜய் அவர்கள் நேர்மையான அரசியல்வாதி கிடையாது, நேர்மையான அரசியல் வழியிலையும் வரல. ஒன்று லாட்டரி மார்ட்டினை கூட்டிட்டு வந்து ஊழலை ஒழிப்பேன்னு தெரியாது. லாட்டரி மார்ட்டினோட மருமகனை கூட்டிட்டு வந்து நீ ஊழலை ஒழிச்சுன்னா ஊரே கை கொட்டி சிரிக்கும். அதுக்கு ஏதாவது கேள்வி கேட்டுன்னு வச்சுக்கோங்க, ஓடி மறைஞ்சிருவாங்க. ரெண்டாவது என்னன்னா, இந்த மாதிரி சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறேன்னு கேட்டால் அதுக்கு பதில் வராது. அதனால தான் இவர் அணிலுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஏதாவது விடுன்னு ஓடியாரும், புஸ்தகம் வச்சு ஓடி போயிடும். அதுக்கப்புறம் தலைமறைவு தான், தலைமறைவு அரசியல் பண்ணி தீராது. ஏதாவது கேட்டால் ஒன்று பேசுறீங்களே, ஒரு குற்றச்சாட்டை வைக்கணும்னா அது பதிலுக்கு உங்களுக்கு ஒரு விமர்சனம் வருது, அதன் மீது ஒரு குற்றச்சாட்டு வருதுல்ல, அது முன் வந்து பதில் சொல்லணுமா இல்லையா? நீ அரசியல்வாதி தானே, அவ பதில் சொல்லு. ஒரு ட்விட்டை போட்டு ஓடி போய் தலைமறைவாயிடுற. இதுதான் அணில் பண்ணும். ஏதாவது மரத்தில் கோரிச்சுக்கிட்டு இருக்கோம், சின்ன சவுண்டு கேட்டால் போதும், மொத்த அணிலும் காணாம போயிடும். இந்த வேலையை தான் நீங்கள் பார்க்குறீங்க, ஒட்டு மொத்தமாக தலைமறைவாகிறீங்க. எனவே விஜய் அவர்களுக்கு என்ன கடமை இருக்குது அப்படின்னா, உங்களுடைய பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி திணிப்பு நடந்துச்சா இல்லையா, அது உங்களுடைய பள்ளிக்கூடமா இல்லையா, அது சிபிஎஸ்சி ஸ்கூலா இல்லையா, அதில் மும்மொழி கொள்கை இருக்கா இல்லையா, உங்களோட மகன் படித்தது எதில், அதில் மும்மொழி கொள்கை படிச்சானா இல்லையா, அவன் கூடுதலாக இன்னொரு லாங்குவேஜ் படிச்சானா இல்லையா, அவன் எங்கே படித்தான், நீ என்ன கொள்கையோட வாழ்ற, இதையெல்லாம் தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் தெளிவுபடுத்த வேண்டிய லாட்டரி மார்ட்டினுடைய மருமகன் ஆதவ் அர்ஜுனை சேர்த்திருக்கிய, அவனை சேர்த்துட்டு நீ என்ன ஊழல் அரசியல் பண்ற, இப்படின்னு ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு விமர்சனம் உங்க மீது வைக்கப்படுது, உங்களுடைய அரசியல் சித்தாந்தம் சார்ந்து நீங்க முன்வைக்கக்கூடிய கொள்கையின் மீதே உங்களுக்கு விமர்சனம் வைக்கப்படுது, அதுக்கு பதில் சொல்லணும். ஈவே ராமசாமி பொழந்து கட்டியிருக்காங்க, அப்பயும் போய் தலைமறை ஆயிட்டேன். இப்படி எல்லாத்தையும் தலைமறை ஆனா உன்னை அணில் தான் கூடுவாங்க.